அனைவருக்கும் வணக்கம். இந்த பேனர் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருள்மிகு ஸ்ரீ அபிராமி உபாசகி ஆன்மீக நிலையம்னு சொல்லி. இது டென்மார்க்கில் தான் இந்த இது இயங்குது. ஆனால் இந்த அம்மையார் அவர்கள் கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவுக்கும் வந்திருந்தாங்க. இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து அவங்களுடைய இந்த நிலையம் சார்பாக வேலை செய்யக்கூடியவர் இவர் ஒரு ஊடகவியலாளர், ஒரு சமூக சேவையாளர் அண்ணன் தியாகு அவர்கள். இது அவர்களுடைய துணைவியார். இவங்க வந்து தலவாக்கல பிரதேசத்திலேயே எக்கச்சக்கமான இடங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கோம். நானுமே இவரோட தொடர்பு ஏற்படுத்தி நிறைய செஞ்சுருக்கோம். கடைசியாக இப்போ ஸ்காலர்ஷிப் செமினார் ஒன்று செஞ்சோம் பிள்ளைகளுக்கு, ஸ்காலர்ஷிப் பிள்ளைகளுக்கு தமிழ் மாநிலத்தில் இருநூறு பேர்த்துக்கு. அது வந்து கண்டியிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் அதுக்கா அதுக்கான சரியான முறையில் பயிற்சி பெற்ற ஒரு ஆசிரியர் ஒருத்தர் கொண்டு வந்து அவங்க எல்லாத்துக்கும் இருநூறு பிள்ளைகளுக்கும் மதிய உணவு வழங்கி இருநூறு பேர்த்துக்கும் ஃபைலும் அந்த டியூட்னு சொல்கிற அந்த ப பிள்ளைகளுக்கு தேவையான அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தாரு. அந்த வினாத்தாள்கள் அது இதுகள் எல்லாம் செஞ்சு ஒரு நாள் செமினார் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துக்கு நான் தலவாகலையில் அந்த மத்திய பிரதேசம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஏரியா ஒன்று, சரியான கஷ்ட பிரதேசம். அங்கேருந்து அங்கே உள்ளவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூ இருநூற்றம்பது முந்நூறு சாப்பாடு பார்சல் ஒரு நே ஒரு நேரத்துக்கு உதவி செஞ்சார். அப்படி இது தலவாகலை உள்ளுக்கு சொல்கிறேன். இதை தவிர ஹட்டன், நுவரெலியா, கந்தப்பழ, ராகலை, அங்கிட்டு மஸ்கெலியா, இப்படி நிறைய முடிஞ்ச மட்டும் இவர்கள் இவர் வந்து இந்த அம் அம்மையாருடைய நல்லாசியோட நிறைய சமூக சேவை செய்கிறாங்க. அதனால நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு உதவியாக அவங்களுக்கு ஒரு சின்ன இதை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ எனக்கு உடனடியாக ஞாபகம் வந்துச்சு, என்டனி தான். என்டனி வந்து இங்கே ஏதாவது செய்யணும், இந்த பிரதேசத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு அடிக்கடி என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ டக்குன்னு நான் என்டனிக்கு தொடர்பு ஏற்படுத்த இவர் அரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு சொன்னார். ஆனால் தொடர்பை ஏற்படுத்திக்க ஏற்படுத்திக்க இல்லை. அப்புறம் நான் நேரடியாக வந்து ஆளை கண்டு இந்த வேலையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் எல்லாரும் இந்த அம்மையார் அவர்களுக்கும் இந்த அண்ணன் தியாக அவர்களுக்கும் உங்களுடைய நன்றிகளை பதிவு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் உங்களோட நம்மளோட ஒரு தொடர்பில் இருப்பீங்களா இருந்தால் இன்னும் மென்மேலும் தேவையான ஒரு சில விஷயங்களை இந்த ஊருக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். அடுத்ததாக இது இது சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை பதிவு செய்வதற்காக அண்ணன் தியாக அவர்கள் உங்கள் முன்னாடி கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்.
அவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டென்மார்க்கில் இருக்கிற ஒரு குழந்தை விட்டு பிறந்த நாள். அப்போ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு தான் அவங்க நமக்கு இந்த சாமானங்களை இங்கே அனுப்பியிருக்கிறாங்க அந்த அம்மா அம்மா ஊடாக. அப்போ நான் அது என்னங்கிறத நான் கொஞ்சம் வாசிக்கிறேன், அதை மட்டும் கேட்டுக்கிறேங்க நீங்கள். ஏழாலை பதியில் அவதரித்து டென்மார்க் இரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள் பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்த விடயமாகும். அந்த வகையில் நுவரெலியா பகுதியிலே இருக்கிற எங்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சுவிஸ் நாட்டை வதிவிடமாக கொண்ட திரு திருமதி ரொஹான் தர்ஷினி தம்பதிகள் தமது செல்வ புதல்வி ஷெரினின் பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் உலர் உணவுப் பொதிகளை வழங்கியுள்ளனர். அபிராமி அம்மன் திருவருளாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் செல்வி ஷெரின் மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் என்றும் மகிழ்வுடனும் ஆரோக்கியத்துடனும் தீர்காயுளுடனும் வாழ வாழ்த்துகிறோம். இவ்வாறாக சமூக பணிகளை ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் அன்னை அவர்கள் யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் அவதரித்து அவருடைய ஒன்பதாவது வயதில் அபிராமி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் துன்பங்களை நீக்கும் ஆன்மீக பயணத்தை அவ்வப்போது மேற்கொண்டார். எனினும் பிற்காலத்தில் டென்மார்க்கில் துறவரம் பூண்டு இப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அன்னையின் ஆதரவு அன்னையின் அவதார நிகழ்வு ஆண்டுதோறும் இடம்பெற்று வருகின்றது. இதன்போது Abirami Upasaki Annai அவதாரம் எடுத்து தெய்வ சக்தியின் மூலம் அன்னை பல பக்தர்களின் நோய்கள் துன்பங்களை நீக்கி அருளுகின்றார். இதன் போது பக்தர்களின் நோயுள்ள பாகத்தில் அன்னை தனது கைகளை வைத்து நோய்க்காரணியை தன்னுள்ளே இழுத்து எடுக்கின்றார். இதனை பக்தர்களாலும் உணர முடியும். உலகில் எங்கும் இல்லாத அற்புதம் இதுவாகும். இவ்வாண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதியன்று அவதார நிகழ்வு இடம்பெற உள்ளது. நோய் துன்பம் பிரச்சனைகள் உள்ளவர்கள் அபிராமி உபாசகி அன்னையின் திருவுருவப் படத்தை வீட்டில் வைத்து வழிபடும் போது அவர்களுக்கான தீர்வு கிடைக்கின்றது. இத்தகைய அற்புதம் நிறைந்த அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி. அம்மா வந்து யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில், திருகோணமலையில எல்லாம் நிறைய வீடு கட்டுறாங்க வீடு கட்டுறாங்க படிக்க இல்லாத கஷ்டமான பிள்ளைகளுக்கு புக்ஸ் கொடுக்குறாங்க, கொப்பி கொடுக்குறாங்க, பேக் கொடுக்குறாங்க, சாப்பாடு சாமான் கொடுக்குறாங்க, வீடு கட்டி கொடுக்குறாங்க. அப்போ அப்படி நிறைய செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நான் அவங்களோட தொடர்பு ஏற்படுத்தின பிறகு இப்போ அவங்களோட பேசி நம்மளோட ஏரியாவுக்கும் கொஞ்சம் உதவிகளை வாங்கி இந்த இந்த மாதிரி உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் யூனிவர்சிட்டியில் பல்கலைக்கழகத்தில் இருக்க மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். மாதம் ஐயாயிரம் ரூபா படி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து பேருக்கு கொடுக்க போகிறோம். மாதம் ஐம்பதாயிரம் ரூபா படி ஒரு வருஷத்துக்கு.
அப்போ அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வேலையாக நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அம்மா அவர்கள் வந்து எங்களுக்கு இன்றைக்கி ஒரு கடவுள் மாதிரி. அவங்க அவங்க யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சி செய்கிறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி எங்கள்டே இருந்து வெளிநாட்டுக்கு போன நிறைய பேர் எங்களை மறந்துட்டாங்க. யாரும் நமக்கு உதவி செய்கிறது இல்லையே, யாரும் செய்கிறாங்களா? இல்லை. அப்போ அதனால் அவங்க வந்து நமக்கு அந்த உதவி செய்கிறாங்க. தொடர்ந்தும் அவங்க நமக்கு உதவி செய்ய இருக்கிறாங்க. இன்றைய தினம் நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்க அவங்க அம்மனுடைய அந்த உபாசகி அன்னையினுடைய அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த பிறந்த நாளை கொண்டாடுற அந்த பிள்ளை நீண்ட ஆயுளோடு வாழணும்னு நீங்கள் எல்லாரும் அவங்கள இறைவன்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் ஒரு சுபிட்சமான எதிர்காலம் அமையணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒருத்தராக வந்தீங்கன்னா ஒரு அரிசி பேக்கும் இந்த பார்சல் ஒன்று கொடுப்போம். இது பெரிய உதவி இல்லை. சுதா அடிக்கடி ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பார், ஏதாவது செஞ்சு தாங்கண்ணே செஞ்சு தாங்கண்ணே செஞ்சு தாங்கண்ணேன்ட்டு. நானும் என்னால் முடிஞ்ச உதவி அப்பப்போ செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் எதிர்காலத்தில் பார்ப்போம் இன்னும் எங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு. இந்த கொப்பி புத்தகம் கேட்டிருக்காரு, அதையும் பார்ப்போம் எதிர்காலத்தில் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்குங்கிறத சொல்கிறேன். நன்றி.